சார் வணக்கம், நான் தான் உங்கள் விக்னேஷ் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்குற சைட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கே பண்ணியிருக்கோம்னா, நம்ம திண்டுக்கல் டு தேனி பைபாஸில் என்ஹெச்சிலேருந்து அங்கே பாருங்க ஒரு பில்டிங் தெரியுது இல்லைங்களா, அதுதான் டெம்பிள் சிட்டி ஹோட்டல்ஸ். அது எல்லாத்துக்குமே தெரியும் அந்த ஹோட்டலு. அதுக்கு அப்படியே அதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் பேக் சைடில் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து பார்த்தாவே நம்ம கொடைக்கானலோட ஹில்ஸோட வியூஸ் தெரியும், மலை வியூஸு. இந்த பக்கம் ஒரு மலைகள், இந்த மாதிரி நடுப்புற ஒரு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் அந்த இடத்துல பண்ணியிருக்கோம். டிடிசிபி வித் ரேரா அப்ரூவோட கான்கிரீட் ரோடோட பண்ணியிருக்கோம். ஃபுல்லி சுற்றி காம்பவுண்டு, வாட்டர் டேங்கோட. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈச் பிளாட்டுக்கு வாட்டர் கனெக்ஷன் பைப்பு கொடுத்துருக்கோம். எல்லா வசதியோட நம்ம இதில் பண்ணுறோம். ஒரு பர்ஃபெக்டான சூப்பரான ப்ராஜெக்ட் தான் நாங்கள் சொல்லுவோம். இதில் கிட்டத்தட்ட குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு எழுபது எண்பது நூறு பிளாட்ஸ் தான் இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவையான பிளாட்டை புக் பண்ணுறதுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள். நல்ல ஒரு இயற்கையை பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட் தான் இது. இதுதான் அந்த ஆப்போசிட்டில் தெரிகிற மலை தான் கொடைக்கானல் ஹில்ஸ் வியூவோட மலை, இந்த ரைட் சைடில் தெரிஞ்சுது. மற்றபடி மேலும் தகவலுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வியூ தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா அகலமான நாற்பது அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு கொடுத்துருக்கோம். எல்லா ரோட்டில் வரைக்கும் மரங்கள் வச்சு பண்ணுறோம். அவனி ட்ரீஸ் ஃபுல்லாக கொடுக்குறோம். இபி போஸ்ட்டு ஃபுல்லாக பண்ணிடுறோம். பாருங்கள், அந்த ஆப்போசிட்டில் தெரிகிறதான் நமக்கு வந்து அந்த ஏரியாவில் உள்ளதான் டெம்பிள் சிட்டி ஹோட்டலு. நம்ம சைட்லேருந்து நடந்து போகிற தூரம் தான் டெம்பிள் சிட்டி ஹோட்டலு. எல்லா ஒர்க்கு போயிட்டுருக்கு. இதெல்லாம் பைப் கனெக்ஷன் கொடுக்கறதுக்காக எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து எங்களுடைய இடத்த வந்து நீங்கள் ஒரு முறை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா பிளான் பண்ணலாம், இல்லாட்டி வந்துடலாம், கட்டாயம் கிடையாது. ஆனால் பார்க்குறதுக்கு தள்ளி போட வேண்டாம், வாங்க வந்து பாருங்கள்.